தானம் கொடுக்கிறது அப்படின்னு நம்ம சொல்றோம். நிறைய தானம் கொடுக்கிறோம். இந்த தானத்துல நிறைய தானம் புண்ணியம் இல்லாம போகுதே. நான் செஞ்ச தானமெல்லாம் சும்மா இல்லைங்க, அவ்வளோ தானம் பண்ணியிருக்கிறேன், ஆனா எனக்கு ஒரு புண்ணியமும் இல்லைங்க. நான் கொடுத்த மாதிரி ஏமாந்த மாதிரி யாருமே ஏமாற முடியாது அப்படின்னு சொல்பவர்கள் அதிகம். ஏன் தானம் கொடுத்து நமக்கு நல்லது நடக்கல? இதை முதல்ல கவனிக்கணும். கோயில்ல உண்டியல்ல நிறைய காசு போட்டிருக்காங்க, நிறைய பணம் போட்டிருக்காங்க, கடவுளுக்கு கொடுத்துருக்குறாங்க, ஆனா எனக்கு நிம்மதி இல்லைங்க, எனக்கு ஒன்றும் பெரிய அளவுல முன்னேற்றம் இல்லைங்க. இது ஒரு பக்கம். நான் நிறைய பேருக்கு பிச்சைக்காரவங்களா இருக்கட்டும், யாரும் உதவின்னு கேட்டால் காசு அள்ளி கொடுத்துருக்குறாங்க, ஆனா எனக்கு எந்த பலனும் கிடைக்கலைங்க. நான் இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு சங்கடமான நேரங்கள்லாம் ரொம்ப வருத்தமா வருதுங்க இப்படின்னு புலம்பக்கூடிய விஷயங்கள் கூட நிறைய உண்டு. பொதுவா ஏன் தானம் பண்றோம்? உதவி எதுக்கு பண்றோம்? சாதாரண மனுஷனுக்கு மனுஷன் ஒரு உதவி ஏன் பண்றோம்? என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு சிரமம் வரும் பொழுது இன்னைக்கு நாம பண்ண அந்த நபர் நமக்கே உதவி பண்ணலாம், இல்லை நாம எப்படி ஒரு நபருக்கு உதவி பண்ணமோ அப்படி நமக்கு ஆண்டவன் ஒரு உதவி செய்யக்கூடிய நபரை அனுப்பி வைப்பாங்கிற நம்பிக்கையில தான் பண்றோம். நல்லா கவனிங்க, இந்த நம்பிக்கை முதல்ல இருக்கணும். நான் எதையும் எதிர்பார்க்காம உதவி பண்றேன்றது வேண்டவே வேண்டாம். உதவிங்கிறது எல்லாமே இந்த மனுஷனுடைய வாழ்த்துக்கள். யாராவது உங்களை ஒருத்தவங்க வாழ்த்துறாங்கன்னா இக்கட்டான சூழ்நிலையில் அந்த வாழ்த்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். எதுக்கு நம்ம சன்னியாசிகளை போய் பார்த்து ஆசீர்வாதம் வாங்குறோம்? எதுக்கு மகான்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்குறோம்? எதுக்கு வந்து குருமார்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்குறோம்? எதுக்கு பெற்றவர்கள்ட்ட தினசரி ஆசீர்வாதம் வாங்குறோம்? ஏன் வாங்குறோம்? நமக்கு ஆபத்து எப்பெல்லாம் வருதோ இந்த ஆசீர்வாதம் நமக்கு அங்க ஹெல்ப் பண்ணும், இந்த வார்த்தை அங்க ஹெல்ப் பண்ணும். நீ நல்லா இரு நல்லா இருன்னு சொல்லுவாங்க, சௌரியமா இருன்னுவாங்க, சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னுவாங்க, வாழ்த்துவாங்க. இந்த வாழ்த்து செய்தி ஏதாவது ஒரு இடத்துல உங்களோட பேலன்ஸ் குறையும் பொழுது இது அங்க போய் மேட்ச் பண்ணும். அப்ப நம்ம செய்யற தானம் அப்படிதாங்க. நீங்க பண்ற தானம் எல்லாமே உங்களுக்கு திரும்பி ரிசல்ட் வரும். ஆனா கிடைக்கலையே, ஏன்? இப்ப வருவோம், ஏன் கிடைக்கல பாப்போமா? முதல் செய்தி, யாருக்கும் காசா தானம் பண்ணாதீங்க, பணமா தானம் பண்ணாதீங்க, அதுக்கு பலனே கிடையாது.
ஒரு நோட்டு, கரன்சி நோட்டு, காயின், இதை நம்ம கொடுத்துட்டா அது தானமாயிடுமா? அது பேர் தானமா? யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து ஒருத்தர் வந்து பிச்சை எடுப்பார், பஸ்ஸில் உட்காந்துருப்போம், கீழே ஒருத்தர் பிச்சை எடுப்பார். இங்க இருந்து ஆரம்பிப்போம். அஞ்சு ரூபா பணம் போடுறோம், அது வந்து உங்களுக்கு தர்ம கணக்குல வராது, நல்லா தெரிஞ்சுங்க. அடுத்தது, ஒருத்தர் கல்யாணத்துக்குன்னு வந்து உதவி கேட்கிறார், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறீங்க, அது தர்ம கணக்குல வராது. அந்த பணம் உங்கள் பணம் அல்ல. நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க அது ஏன் பணம்னு, இல்ல, அது தர்ம கணக்குல வராது. கோவிலுக்கு போவோம், கும்பாபிஷேகம் நடக்கும், அதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுப்போம், அது தர்ம கணக்குல வராது. என்ன சார், நான் கும்பாபிஷேகத்துக்கு இவ்வளவு திருப்பணிக்கெல்லாம் பணம் கொடுத்தேன் சார், ஆனா இப்ப போண்டியாகி உட்காந்துருக்கேன் சார், நொடிஞ்சிட்டு சார், என் லைஃப் நல்லா இல்லை சார், கும்பாபிஷேகம் ஆயிட்டு சார், அந்த கோயில் நல்லா இருக்கு சார் அப்படின்வாங்க. நான் நிறைய பணம் கொடுத்துருக்கேன் சார், ராஜகோபுரமே நான் தான் சார் கட்டி கொடுக்கறதுக்கு பணம் கொடுத்தேன் அப்படின்வாங்க. ஆமா, சில பேர் உண்டியல்ல பணம் போட்டேன்னுவாங்க, கோடிக்கணக்கில் போட்டேன் சார், இன்னைக்கு எல்லாமே இல்லாம உட்காந்துருக்கேன் சார் அப்படின்வாங்க. என்ன அது லாஜிக் புரியலையே. நான் தான் கொடுக்குறேனே, கொடுக்குற மனசு இருக்கு, காசு கொடுக்குறேன், பார்க்குற இடத்துல தான் காசு கொடுக்குறேன் சார், நான் எல்லாருக்குமே பத்து ரூபா அதிகமாக தான் சார் தரேன். நல்லா தெரிஞ்சுங்க, இந்த பணம் கொடுக்குறீங்க, காசு கொடுக்குறீங்கிறது அவங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக கொடுக்குறீங்க, அது உங்களுக்கு மீண்டும் பலன் கொடுக்காது. அப்படி நினைச்சு கொடுங்க, அது தர்ம கணக்குல வராது. நல்லா தெரிஞ்சுங்க. தர்ம கணக்குன்னா தர்மம் பண்றது கணக்குல ஏறணும். நம்ம என்ன தர்மம் பண்ணாலும் அது கணக்குல ஏறும். அது என்ன தர்மம்னா என்ன அப்படின்னா, இப்ப அப்படியே ரிவேஸ் வரும். ஒருத்தர் பிச்சை எடுக்கிறாரு, அவர்கிட்ட அஞ்சு ரூபா போட்டோம். அப்ப நம்ம கேட்க வேண்டிய விஷயம், உனக்கு என்ன வேணும், டீ சாப்பிட்றியா, இப்ப எது சாப்பாடுக்கு தானே கேட்குற அப்படின்னு டீயை வாங்கி கையில கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு தர்ம கணக்கு. பசி ஆற்றினால் அது தர்ம கணக்கு. ஒரு மனுஷனுக்கு பசி ஆற்றணும். பிச்சைங்கிறது எதுக்கு? எனக்கு பசி, எனக்கு சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, அதுதான் உண்மை. அதுக்கு பிறகு யோசிக்கிறத பத்தி எனக்கு தெரியாது. பசி ஆத்துனா தர்ம கணக்கு. உங்களுக்கு ஒரு பண்ணு வாங்கி கொடுத்தா தர்ம கணக்கு, சாப்பாடு போட்டா தர்ம கணக்கு. சில பேர் செய்வாங்க, அன்னதான கூடத்திற்கு நான் ஐயாயிரம் ரூபாய் எழுதினேன், வரவே வராது, தர்ம கணக்குல வராது. அதே பதினஞ்சு கிலோ அரிசியை வாங்கி கையில அன்னதான கூடத்துக்கு கொடுங்க, தர்ம கணக்கு. உங்க கணக்கு அங்க வேலை செய்யும். பத்து கிலோ நீங்க காய்கறி வாங்கி கொடுங்க, அதுதான் உங்களுக்கு அன்னதானம். சாப்பாடா வாங்கி கொண்டு போய் கொடுங்க, அந்த சாப்பாட்டுக்குள்ள பொருளா விறகு வாங்கி கொடுங்க, தப்பு இல்லை. கேஸ் வாங்கி கையில கொடுங்க. நான் கே காசு கொடுக்காதீங்க. காசு கொடுத்தீங்கன்னா அது உங்களுடைய கணக்குல வராது, உதவி. மொய் கொடுக்குறோமே, கல்யாணத்துக்கெல்லாம் போறோம், சாப்பிட்றோம், மொய் வைக்கிறோம். எதுக்கு மொய் வைக்கிறோம்? அந்த காலத்துல மொய் விருந்துன்னு ஆரம்பிச்சான். என்ன காரணம்?
ஊர்ல ஒருத்தன் இருப்பான், அவன் கல்யாணத்தை பதிவு பதிவாயிடும், கல்யாணம் பண்றான். அப்ப ஊரே அவனுக்கு உதவி பண்ணணும். அதுக்குதான் மொய் விருந்து. வட்டி இல்ல காசு. அதை உட்காந்து ஒருத்தவங்க நோட்ல எழுதிப்பாங்க, இவர் நூறு ரூபாய், இவர் நூறு, இதுதான் அதுக்குதான் பணம். இவர் திருப்பி என்ன பண்ணுவார், யார் யார் வீட்டு கல்யாணமோ அவங்க வீட்டுல எல்லாம் போய் இவர் திருப்பி நூறு நூறு ரூபாய் பணம் அந்த திருப்பி கொடுப்பாரு. அவர் ஒரே நாள்ல அவருக்கு பல்கா ஒரு லட்சம் வரைக்கும் கிடைக்கும், வட்டி இல்லாம கிடைக்கும். அதை அவர் நூறு நூறு ரூபா பிரிச்சு கொடுப்பார், தேவைப்படும் போது கொடுப்பார். எவ்வளவு நல்ல ஐடியா. இது வேற, இதுதான் கணக்கு. இப்போ நாம என்ன பண்றோம், எல்லாருமே பணம் இருக்கேங்கிறதுனால அதை வந்து நம்ம புண்ணியம் பண்றோம் நினைச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பணத்தை உதாசீனப்படுத்துறோம், பொருளை உதாசீனப்படுத்துற மாதிரி ஆயிட்டோம். அதனாலதான் நமக்கு தர்ம கணக்கு வேலை செய்ய மாட்டேங்குது. கோவில் கும்பாபிஷேகத்துக்கு நீங்க பொருளா வாங்கி கொடுங்க, அந்த நிர்வாகத்துக்கு ஒரு பொருள். உங்களுக்கு என்ன வேணும் சார்? இரும்பு வேணுமா, கம்பி வேணுமா, சிமெண்ட் வேணுமா? வாங்க சிமெண்ட் கடைக்கு போவோம். அதை விட என்ன வேலை? பத்து லட்ச ரூபா செலவு பண்றா சார், வாங்க பத்து லட்சத்துக்கு நான் பொருள் வாங்கி தரேன். என்ன பொருள் வேணும் சொல்லுங்க, வாங்க. நாலு லட்சம் இந்த பொருள் வாங்க, சீட்டை கொடுங்க, வாங்குங்க. அப்ப அந்த பொருள் வாங்கி கொடு. அதுதான் புண்ணியம், அதுதான் புண்ணியம். நீங்க தான் கொடுக்கணும், உங்க கையால தான் தரணும். இந்த கணக்கை நீங்கள் ஆரம்பிங்க. இனிமேல் இந்த பதிவு பார்க்கிற நீங்க யாருக்குமே பொருளாக கொடுங்க. காசா தந்தீங்கன்னா அது தர்ம கணக்கில் வராது, உதவி நம்ம என்று சொல்லிட்டு மொய் கணக்குன்னு அதுக்கு பேர். ஒருத்தவங்களை வாழ வைக்கிறதுக்கான நல்ல வழி அது, ஒண்ணும் தப்பு இல்லை, செய்யுங்க. ஆனா அதை செஞ்சுட்டு எனக்கு புண்ணியம் கிடைக்கலன்னு நினைக்காதீங்க. புண்ணியம்ங்கிறது ஒருத்தவனுக்கு பொருளாக கொடுத்தால் மட்டும்தான் புண்ணியம். பசுமாடு வாங்கி கொடுப்பாங்க, காரணம் என்ன? அவன் வந்து அதை வச்சு ஜீவனம் பண்ணி சாப்பிடுவான், அது தானம், அதுதான் தானம். நிலம் கொடுப்பான், அது தானம். சாப்பாடு கொடுப்பான், அது தானம். காசு தானம் வராது, ஞாபகம் வச்சுக்கிங்க. இதை கொடுத்து இது ஏன்னா நம்ம பண்ற தானத்தை இப்படி யோசிச்சிடறோம். அதனால அதனால காசு தான் இழப்பு ஏற்படுது, பணம் இழப்பு. சார் என்ன மாதிரிலாம் தர்மம் பண்ண முடியாது சார். ஒருத்தர் வந்து கேட்டார் சார், பள்ளி படிப்புக்காக கேட்டார் சார், எடுத்து கொடுத்தேன் சார்னு. நான் சொல்லுவேன், வா, பள்ளி படிப்புக்கு கொடுக்கறது தப்பு இல்லை. எட்டாயிரம் ரூபாய் கொடுத்தியா? ஆமா. நீ என்ன பண்ணிருக்கணும்? எந்த பள்ளிக்கூடத்துல சார் உங்க பையன் படிக்கிறான்? எந்த பள்ளிக்கூடத்துல உங்க பொண்ணு படிக்குது? வாங்க நான் வரேன், காலையில பத்து மணிக்கு அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்துடுறேன், நான் பணம் கட்டுற அந்த பிள்ளைக்காக பீஸு வாங்க, உங்க கையால அந்த பிள்ளைக்கு பீஸ் கட்டுங்க சார். உங்க பிள்ளைக்காக அந்த பிள்ளைக்கு உங்க கையால அந்த பாட புத்தகத்தை வாங்கி கொடுங்க, நோட்டு வாங்கி கொடுங்க, பேனா வாங்கி. காசா அப்பா அம்மாவுக்கு கொடுக்காதீங்க, கடன் கேட்கறவங்க கூட கொடுக்காதீங்க. கடனை கூட அப்படி கொடுத்தீங்கன்னா திருப்பி வாங்க முடியாது.
நீங்க கடன்ல கூட புண்ணியத்தை சேர்த்துக்கலாம். ஒரு கடனை கொடுக்கும் போது புண்ணியத்தை சேர்த்துக்கலாம். நம்ம என்ன வட்டிக்கா கொடுக்குறோம்? வட்டிக்கு கொடுக்குறவங்க தான் பணம் கொடுக்கலாம், அது தொழில், இன்ட்ரெஸ்ட் நம்ம போட்டு வாங்கிக்கிறோம். நம்ம அப்படி கிடையாதே, நம்ம புண்ணியம் என்ன பண்றோம்? அதை விட என்ன வேலை? ஒரு அரை மணி நேரம் பள்ளிக்கூடத்துக்கு போவோம், அந்த பிள்ளைகளுக்காக பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸ் கட்டுவோம். நீங்க இப்ப கேட்கலாம், அந்த ஃபீஸ் பணத்தை நீங்க பள்ளிக்கூடத்துக்கு தானே கட்டுறீங்க, பள்ளிக்கூடத்துக்கு கட்டி அவன் ஒரு ஓலை கொடுக்குறான்ல, அதை வாங்கி இவன்கிட்ட கொடுக்கும்போது எனக்கு ஒரு மகிழ்ச்சி வரும். புண்ணியம் நேரடியா சென்று பிள்ளைகளை வாழ வைக்கும். அதனால இனிமேல் தானம் அப்படிங்கிறது காசு இழப்பாக பண்ண வேண்டாம். இனிமேல் நீங்க எதை செய்தாலும் ஒரு மனிதனுக்கு பொருளாக வாங்கி கொடுங்க, எல்லா இடத்துக்கும் வாங்கி கொடுங்க. ரொம்ப அதனால புண்ணியத்தை நீங்க நேரடியா பார்ப்பீங்க. கும்பாபிஷேகம் செலவு பண்ணாலும் சரி, திருவிழாவுக்கு செலவு பண்ணாலும் சரி, என்ஜாய்மெண்ட்டுக்கு செலவு பண்ணுங்க. திருவிழாவில் ஆட்டம் வைப்பாங்க, அதுக்காக இருபதாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, ஐம்பதாயிரம் கொடுங்க, அது உங்க விருப்பம், அது என்ஜாய்மெண்ட். நான் கொடுத்தேங்கிறதுக்காக அதுல எதுவும் எதிர்பார்க்காதீங்க, அதுல எதுவுமே வராது. அதுல என்ஜாய்மெண்ட் செலவுல நிறைய நன்கொடையாளர்கள் நிறைய கொடுப்பாங்க, அதெல்லாம் கொடுங்க, தப்பு இல்லை. நன்கொடையில நிறைய கொடுங்க. நான் சொல்றது என்னன்னா, உங்களுக்கு புண்ணியம் வரணும்னா சில செலவுகளை இப்படி பண்ணணும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். செய்து பாருங்க, பலனை அள்ளி கொள்ளுங்கள், நல்லதே நடக்கும்.